அண்மை செய்தி. பொங்கும் பொங்கல் மகிழ்ச்சி பொங்கலாக அமைந்திட நெஞ்சார்ந்த வாழ்த்துகள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொங்கல் வாழ்த்து தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாளைய தினம் பொங்கல் விழா கொண்டாடப்படும் நிலையில் தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொங்கல் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பொங்கல் விழாவிற்காக வெளியூர் சென்று திரும்புவோர் பாதுகாப்பாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சென்னை தலைமைச் செயலகத்தில் பொங்கல் விழா நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொங்கல் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆரோக்கிய அரசை முன்னெடுக்கும் இந்த நல்லாட்சி திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ தொடர வேண்டும் என நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, பொங்கும் பொங்கல் மகிழ்ச்சி பொங்கலாக அமைந்திட நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். அவரது பொங்கல் வாழ்த்து குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழ்நாடு முதலமைச்சர் பொங்கல் வாழ்த்து செய்தி வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியில் உலக தமிழர் அனைவருக்கும் தமிழ் பண்பாட்டு பெருநாள், தை திருநாள், உழவர் போற்றும் அறுவடை திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். அரசு ஊழியர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம், கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி, தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள் என பல்வேறு தரப்பினரின் நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேற்றம் என இந்த பொங்கல் அனைவருக்கும் மகிழ்ச்சி பொங்கலாக அமைய வேண்டும் என மக்களின் மனமறிந்து அரசு செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்ட முதலமைச்சர், தமிழ்நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம், அனைவரும் வெல்வோம் ஒன்றாக என நாள்தோறும் நலத்திட்டங்கள் தொடர்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்று ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் உங்க கனவை சொல்லுங்க திட்டத்தை நிறைவேற்ற உறுதி பூண்டிருப்பதாக குறிப்பிட்ட முதலமைச்சர், கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அமைதி, மத நல்லிணக்கம், சமத்துவம் என ஆரோக்கிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய இந்த நல்லாட்சி Dravida model two point O வடிவில் தொடர வேண்டும் என மக்களான நீங்களும் மனப்பூர்வமாக முடிவெடுத்து விட்டீர்கள் எனவும், பொங்கல் திருவிழாவிற்காக வெளியூர் சென்று திரும்புவோர் பாதுகாப்பாக பயணங்களை மேற்கொள்ள கேட்டுக்கொள்வதாகவும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று அனைவருக்கும் கலை நிகழ்ச்சிகள், உழவர் பெருங்குடி மக்களை வணங்கி புத்தாடை, வண்ணக்கோலம், உறவினர்களை சந்தித்து மகிழும் உற்சாகம், விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள், கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் பண்பு ஆகியவற்றோடு தமிழ்நாடெங்கும் புதுப்பானையில் பொங்கும் பொங்கல் மகிழ்ச்சி பொங்கலாக அமைந்திட அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் செய்தி வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.